ஸ்டேரிங் கியர் பாக்ஸோட அவுட்புட்டு பார்த்திங்கன்னா இந்த ட்ராப் ஆர்மு. இந்த ட்ராப் ஆர்மு முன்னாடி பின்னாடி நகர்றப்ப இந்த ட்ராப் ஆர்ம் லிங்க் வந்து முன்னாடி பின்னாடி நகரும். அப்படி நகர்றப்ப என்ன செய்யும்னா இதை வந்து முன்னாடி பின்னாடி இழுக்கும். இழுக்கிறப்ப இது இப்படி இப்படி திரும்பும். அதனால தான் இந்த டயர் பார்த்திங்கன்னா லெஃப்ட்டு ரைட்டு திரும்புறது. இன்னொன்று, இந்தோட அந்த கிங் பின்னோட இந்த சென்டர் லைனும் அந்த பக்கம் இருக்க கிங் பின்னோட சென்டர் லைனும் இடையில தூரம், இதுக்கு ரெண்டுக்கு இடையில இருக்க தூரம் வச்சுக்கோங்க. அப்புறம் இந்த பால் ஜாயிண்ட் இதுக்கும் அதுக்கும் இடையில இருக்க தூரம் பார்த்திங்கன்னா இந்த தூரத்தை விட இந்த தூரம் கம்மியாக இருக்கும். அதனால என்ன ஆகும்னா, இப்போ இந்த சைடு திருப்புறோம், இந்த டயர் இப்படி திரும்புது அப்படின்னா, இப்போ இந்த டயர் இருக்குது, இந்த டயர் இப்படி திரும்புது அப்படின்னா இந்த டயர் தான் வந்து அதிகமாக திரும்பும். இதே இது இப்படி திருப்புறோம் அப்படின்னா அந்த பக்கத்தில் இருக்க டயர் தான் அதிகமாக திரும்பும். இதுதான் வந்து இந்த ட்ராக் ராடோட வேலை. இதுக்கு பேர் டை ராடுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ட்ராக் ராடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெக்கானிசத்தை கண்டுபிடிச்சவர் வந்து அக்கர்மேன் அப்படின்றது. அதனால் இதை வந்து அக்கர்மேன் ஸ்டேரிங் பிரின்சிபல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Thank you.